சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
இரண்டாயிரத்து முப்பத்தைந்தில் விண்வெளியில் ஐம்பத்தி இரண்டு டன் எடையுள்ள இந்திய விண்வெளி நிலையம் ஐந்து கட்டங்களாக அமைக்கப்படும். முதல் கட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் அனுப்பப்படும் என இஸ்ரோ தலைவர் Narayanan தெரிவித்தார்.
இந்த அமெரிக்காவுக்குள்ள ஆறாயிரம் கிலோ கிராம் எடை உள்ள ஒரு தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள், அதை வந்து வணிக ரீதியாட்டு நம்ம நாட்டில இருந்து நமது ராக்கெட் மூலம் அனுப்புறதுக்கு இப்போ திட்டம் இருக்கு. அது டிசம்பர்ல நடக்கும். டேட் என்ன டிசைட் பண்ணல, டிசம்பர்ல நடத்துறதுக்கு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ விண்வெளித்துறை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழு செயற்கைக்கோள்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மூணு வருஷத்துல இதை வந்து த்ரீ டைம்ஸ் ஒரு நூற்றி ஐம்பது செயற்கைக்கோளை மாற்றுறதுக்குள்ள திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆட்களை கொண்டு போறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல ககன் நம்ம ககன்யான் ப்ரோக்ராம் மூலம் ஆட்களை கொண்டு போறதுக்குள்ள திட்டம் இருக்கு. அதே மாதிரி ஒரு SpaceStation, இந்தியர்களுக்காக ஒரு SpaceStation ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அமைக்க போறோம். அதுக்குள்ள முதல் கட்டத்துக்கு வந்து எங்களுக்கு அப்ரூவல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்புவோம். மொத்தம் அது ஐம்பத்தி ரெண்டு டன் SpaceStation ஆகும். அது அஞ்சு கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அதுல முதல் கட்டம் இது பண்ண போறோம். ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியர்களை இந்தியாவில செய்த ராக்கெட் மூலம் சந்திரனுக்கு அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டம் இருக்கு. அதுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி சந்திரயான் மூணு உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணுல நம்ம தான் இந்தியா தான் முத முத சாஃப்ட் லேண்ட் ஆகி சக்சஸ் அடைஞ்சது. இப்போ சந்திரயான் நாலு, சந்திரயான் அஞ்சு திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சந்திரயான் நாலு பார்த்தீங்கன்னா அது ஒரு சாம்பிள் ரிட்டர்ன் மிஷன், போய் இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்துட்டு வந்து ஆராய்ச்சி செய்ய முடியுது. சந்திரயான் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் மிஷன். சந்திரயான் மூணு வந்து ஆயிரத்தி இரநூறு கிலோகிராம் எடை உள்ள லேண்டராகவும் போய் இறங்கிட்டு இது ஆறாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் உள்ள லேண்டராகவும் இறங்க போகுது. அப்படி இந்த மாதிரி எங்க எங்களுக்குள்ள இப்போ அந்த பாரத பிரதமர் மோடிஜி தந்திரக்கூடிய திட்டத்தைப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலா ராக்கெட்னாலும் சரி, செயற்கைக்கோள்னாலும் சரி, அப்ளிகேஷன்னாலும் சரி, ஆட்கள் அனுப்பக்கூடிய திட்டம்னாலும் சரி, அவங்களுக்கு ஈக்குவலா நாங்க வரதுக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இதனால ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசு ஆகும்போது அதுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னுக்கே ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ல we will be equal to any other space faring nation. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வருஷத்துக்கு வந்து இந்த மாசத்துக்கு ஒரு ராக்கெட் தான் லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில இருந்துட்டு இருக்கோம். இதை வந்து என்ன அஞ்சு வருஷத்துல வருஷத்துக்கு ஐம்பது ராக்கெட் லான்ச் பண்ணணும். அதுக்கு பாரத பிரதமர் நம்மளுக்கு அந்த கைட்லைன் தந்திருக்காங்க. அப்படி செய்யணும்னா அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுவரை ஐம்பத்தேழு செயற்கைக்கோள் தான் மேலே வந்துட்டு என்ன இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல வந்து அதை மூணு பங்கா மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கவர்மெண்ட் மட்டும் ஒர்க் பண்ணா போதாது.
அதுக்காக தான் இந்த ப்ரைவேடைசேஷன்ல இது வந்து ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம்னு சொல்லுவோம். நாங்கள் தான் அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். ISRO தான் சப்போர்ட் பண்ணி ராக்கெட்னாலும் சரி, செயற்கைக்கோள் எல்லாருக்கும் நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணுறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல திட்டம். இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்ல நல்ல பயனுள்ள ஒரு திட்டமாகும்.